இப்போது பாகிஸ்தானுக்கு அதன் பெல்ட் அண்ட் ரோடு முதலீடுகள் ஒரு திருப்புமுனையை எட்டியுள்ளன. சீனா பின்வாங்குகிறது. அது ஒரு முக்கிய ரயில்வே திட்டத்திற்கு நிதியளிப்பதில் இருந்து பின்வாங்கியுள்ளது. இது இஸ்லாமாபாத்தை வேறு எங்கும் பார்க்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. எனவே பாகிஸ்தான் ஆசிய வளர்ச்சி வங்கியை நாடியது. $2 பில்லியன் கடன் இப்போது மேசையில் இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஒப்புதல் அளிக்கப்பட்டால் அது இந்த வகையான முதல் திட்டமாக இருக்கும். பாகிஸ்தானில் சீனாவால் அல்ல, மூன்றாம் தரப்பினரால் நிதியளிக்கப்படும் பெல்ட் அண்ட் ரோடு திட்டம். ஆனால் பெய்ஜிங் ஏன் தயங்குகிறது? பாகிஸ்தானின் மிகப்பெரிய பெல்ட் அண்ட் ரோடு திட்டத்திற்கு ஒரு புதிய நிதியுதவி உள்ளது. அது சீனா அல்ல, ஆசிய வளர்ச்சி வங்கி தலையிடுகிறது. இது பிரதான ரயில் பாதை மேம்பாட்டிற்கு நிதியளிக்கும். நிக்கி ஆசியாவிற்கான கடனை பாகிஸ்தான் மூத்த அதிகாரி ஒருவர் உறுதிப்படுத்தினார். இது ஒரு மாற்றத்தை குறிக்கிறது. முதல் முறையாக பாகிஸ்தானில் ஒரு முக்கிய பெல்ட் மற்றும் சாலை திட்டத்திற்கு சீனாவால் அல்ல, பலதரப்பு வங்கி நிதியளிக்கும். மேலும் இந்த மாற்றம் அடையாளப்பூர்வமானது அல்ல. இது பாகிஸ்தானுடனான சீனாவின் பொருளாதார ஈடுபாட்டில் உள்ள ஆழமான விரிசல்களை பிரதிபலிக்கிறது. எனவே சீனா ஏன் பின்வாங்குகிறது? மூன்று முக்கிய காரணங்கள் உள்ளன. 1. நிதி ஆபத்து. இஸ்லாமாபாத் சீன மின் நிறுவனங்களுக்கு $1.5 பில்லியனுக்கும் அதிகமாக கடன்பட்டுள்ளது. கொடுப்பனவுகள் மீண்டும் மீண்டும் தாமதமாகி வருகின்றன. இதனால் பெய்ஜிங் புதிய வெளிப்பாடுகள் குறித்து எச்சரிக்கையாக உள்ளது. 2. அதிகரித்து வரும் பாதுகாப்பு கவலைகள். 2021 முதல் பாகிஸ்தானில் குறைந்தது 21 சீன நாட்டினர் கொல்லப்பட்டுள்ளனர். பெரும்பாலானவர்கள் பெல்ட் மற்றும் சாலை திட்டங்களில் பணிபுரிந்து வந்தனர். பெய்ஜிங் இந்த தாக்குதல்களை ஒரு கடுமையான அச்சுறுத்தலாக கருதுகிறது. 3. இஸ்லாமாபாத்தில் கொள்கை குழப்பம். ML-1 railway பல முறை மறுவடிவமைப்பு செய்யப்பட்டுள்ளது. சீன திட்டமிடுபவர்கள் சாத்தியக்கூறு அறிக்கைகளை சமர்ப்பித்தனர். ஆனால் பாகிஸ்தானின் அமைச்சகங்கள் அவற்றை திருப்பி அனுப்பிக் கொண்டே இருந்தன. சிலியில் 6.8 பில்லியன் டாலர்களிலிருந்து 2022 இல் 9.8 பில்லியனாகவும் பின்னர் 2023 இல் 6.7 பில்லியனாகவும் செலவு மீண்டும் மீண்டும் உயர்ந்துள்ளது. இவை அனைத்தும் பாகிஸ்தானின் வேண்டுகோளின் பேரில். பெய்ஜிங் இதை ஒரு சிவப்புக் கொடியாக கருதுகிறது. இப்போது சீனா ஒரு மாற்றத்தை குறிக்கிறது. ஆகஸ்ட் மாதம் இஸ்லாமாபாத்திற்கு விஜயம் செய்தபோது சீன வெளியுறவு அமைச்சர் வாங் யி ஒரு முக்கிய அறிக்கையை வெளியிட்டார். ML-1 திட்டத்தில் மூன்றாம் தரப்பு பங்கேற்பை அவர் வரவேற்றார். அது ஒரு தெளிவான மாற்றம். இதுவரை சீனா மட்டுமே நிதியளிப்பவராக இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தியது. 2017ஆம் ஆண்டில் சீனா முழு கட்டுப்பாட்டையும் விரும்பியதால் பாகிஸ்தான் ADB சலுகையை நிராகரித்தது. இப்போது ADB உள்ளது, விதிகள் மாறி வருகின்றன.
சீனாவைப் போலல்லாமல் ஏடிபி வெளிப்படைத்தன்மையை கொண்டு வருகிறது. இது கொள்முதல் மற்றும் ஏலத்திற்கான உலகளாவிய விதிமுறைகளை பின்பற்றுகிறது. அரசாங்கத்திற்கு அரசு ஒப்பந்தங்கள் இருக்காது. ஒப்பந்தங்கள் போட்டி ஏலத்தின் மூலம் செல்ல வேண்டும். அதாவது சீன நிறுவனங்களை இனி கையகப்படுத்த முடியாது. பெய்ஜிங் பின்வாங்குவதற்கான மற்றொரு காரணம் இதுதான். இது ஒரு திருப்புமுனையை குறிக்கும் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். சிபிஇசி இன் கீழ் சீனாவின் மாதிரி மூடிய கதவு ஒப்பந்தங்களை நம்பியிருந்தது. இது சீன ஒப்பந்ததாரர்களையும் கடன்களையும் குறைந்த நிபந்தனைகளுடன் கொண்டு வந்தது. அந்த மாதிரி இப்போது அழுத்தத்தில் உள்ளது. ஏடிபி அதிக ஆய்வு மற்றும் மெதுவான செயல்முறைகளை கொண்டு வருகிறது, ஆனால் அதிக நம்பகத்தன்மை மற்றும் அரசியல் விளைவுகளின் குறைவான அபாயத்தையும் கொண்டு வருகிறது. இதன் பொருள் பாகிஸ்தான் சீனாவிலிருந்து விலகிச் செல்கிறது என்று அர்த்தமா? சரியாக இல்லை. இஸ்லாமாபாத் இன்னும் சீனாவை அதன் இரும்புச் சகோதரர் என்று அழைக்கிறது, ஆனால் கூட்டாண்மை உருவாகி வருகிறது. சீனா அதிக தேர்ந்தெடுக்கும் தன்மையுடன் மாறி வருவதால் பாகிஸ்தான் மற்ற கடன் வழங்குநர்களை நோக்கி திரும்புகிறது. பெய்ஜிங்கில் இதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். பெரிய உள்கட்டமைப்பிலிருந்து மிகவும் எச்சரிக்கையான பன்முகப்படுத்தப்பட்ட முதலீட்டிற்கு மாற்றம். பாகிஸ்தானுக்கு இது தேர்வுகளின் சோதனை. பெல்ட் அண்ட் ரோடு திட்டம் பாகிஸ்தானுக்கு சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் மின் உற்பத்தி நிலையங்களை வழங்கியது, ஆனால் அது கடனையும் சேர்த்தது. இப்போது ஏடிபி வேறுபட்ட பாதையை வழங்குகிறது, மேற்பார்வை மற்றும் பொறுப்புக்கூறலுடன் வருகிறது. இது மெதுவாக இருக்கலாம், ஆனால் பாகிஸ்தானுக்கு இது இன்னும் நிலையானதாக இருக்கலாம். முக்கியமான முதல் திட்டம் மீண்டும் பாதையில் உள்ளது, ஆனால் அதன் பின்னால் ஒரு புதிய இயந்திரம் உள்ளது. இது சீனாவில் தயாரிக்கப்படவில்லை, ஆனால் ஆசியாவின் வளர்ச்சி வங்கியால் ஆதரிக்கப்படுகிறது.